அண்மை செய்தி. பலுசிஸ்தானின் குவெட்டாவில் உள்ள எல்லைப்படை தலைமையகத்தில் குண்டுவெடிப்பானது நிகழ்ந்திருக்கிறது. இதில் எட்டு பேர் பலியாகியிருப்பதாக தகவலானது கிடைக்கப்பெற்றிருக்கிறது. எல்லைப்படை தலைமையகத்தில் நிகழ்ந்த குண்டுவெடிப்பு சம்பவத்தில் எட்டு பேர் உயிரிழந்திருப்பதாகவும் பதினைந்து பேர் காயமடைந்திருப்பதாகவும் முதற்கட்டமாக தகவல் கிடைத்திருக்கிறது. விவரங்களை செய்தியாளர் கவியரசன் வழங்க கேட்கலாம். கவியரசன், பலுசிஸ்தானில் ஏற்பட்ட அந்த குண்டுவெடிப்பில் எட்டு பேர் உயிரிழந்திருப்பதாக தகவல் கிடைத்திருக்கிறது. மேலதிக விவரங்கள்.
வணக்கம் பிரகாஷ். pakistan ல இருக்கக்கூடிய முக்கியமான மாகாணங்கள்ல பலுசிஸ்தானும் ஒன்று. அதனுடைய தலைநகரம் தான் குவெட்டா. அங்க இருக்கக்கூடிய எல்லை படை தலைமையகத்துல குண்டுவெடிப்பு நிகழக்கூடிய அந்த அதிர்ச்சி தரக்கூடிய சிசிடிவி காட்சிகளை தான் நம்ம பார்க்கிறோம். இந்த தாக்குதல்ல இதுவரைக்கும் எட்டு பேர் உயிரிழந்திருப்பதாகவும் பதினைந்து பேர் காயமடைந்து சிகிச்சை பெற்று வருவதாகவும் தகவல் வெளியாயிருக்கு. pakistan ராணுவம் அப்புறம் வந்து பாதுகாப்பு படையினருக்கு எதிராக போராடி வரக்கூடிய பலூச் கிளர்ச்சியாளர்கள் இந்த தாக்குதலை நடத்தியிருக்கலாம் அப்படின்னு சந்தேகிக்கப்படுது. இந்த பலூச் விடுதலை படை வந்து இதற்கு முன்பு ஏராளமான தாக்குதல்களை நடத்தி இருக்கிறாங்க. பல ஆண்டுகளாக pakistan உக்கு எதிராக அவங்க போராட்டத்துல ஈடுபட்டு வர்றாங்க. அந்த அடிப்படையில ஏற்கனவே பல தாக்குதல்களை நடத்தி இருக்கிறாங்க. கடந்த மார்ச் மாதம் பதினோராம் தேதி குவெட்டாவிலிருந்து பெஷாவருக்கு ஜாஃபர் எக்ஸ்பிரஸ் அப்படிங்கிற ரயில் வந்து போயிட்டு இருந்தது. அப்ப இதே Balochistan மாகாணம் முஷ்க பகுதியில அந்த ரயில் வந்தபோது தண்டவாளத்தை வெடிவச்சு தகர்த்து அந்த ரயிலை வந்து பலூச் விடுதலை படையினர் வந்து சிறைப்பிடித்தாங்க. இது தொடர்பாக pakistan ராணுவத்துக்கும் அவங்களுக்கும் இடையில பெரிய மோதல் எல்லாம் நடந்தது. இதுல பலர் வந்து உயிரிழந்தாங்க. இப்படி pakistan ரயில் மேலையும் அல்லது வந்து இந்த போன்ற எல்லைப்படை அலுவலகங்கள் மீதும் வந்து தாக்குதல் நடத்துறது தொடர்ந்து நடந்துட்டு தான் வருது. பலூச் விடுதலை படையை பொறுத்த வரைக்கும் பலுசிஸ்தானை வந்து சுதந்திர நாடாக அறிவிக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க பல ஆண்டு காலமாக போராட்டத்தில் ஈடுபட்டு வர்றாங்க. ஆனா pakistan வந்து பலுசிஸ்தானை விட்டு கொடுக்க தயாராக இல்லை. அதனால ரெண்டு தரப்புக்கும் இடையில மோதல் வந்து நீண்ட காலமாக நடைபெற்று வருது. பலூச் விடுதலை படையில ஏராளமான பிரிவுகள் இயங்கிட்டு வர்றாங்க. அவங்க தொடர்ந்து pakistan அரசாங்கத்துக்கு தொல்லை கொடுத்துட்டு வர்றாங்க. ஆனா இந்த தாக்குதலை நடத்துனது அவங்க தானா அப்படிங்கிறது இன்னும் உறுதி செய்யப்படலை. இது தொடர்பாக விரிவான விசாரணை நடைபெற்று வருகிறது. ஒரு பக்கம் என்கொயரி இருந்தாலும் இன்னொரு பக்கம் மேலும் இது போன்ற இந்த தாக்குதல் நடந்துடக்கூடாது, பலி எண்ணிக்கை அதிகமாகக்கூடாது, மக்கள் பாதிக்கப்படக்கூடாது. ஏன்னா நீங்க பார்க்கலாம், ஒரு பொது இடத்துலதான் அந்த குண்டுவெடிப்பு நடக்குது. அதனால அங்க வந்து டார்கெட் வந்து pakistan ராணுவ வீரர்களா இருந்தாலும் அல்லது அரசு சேர்ந்தவங்களா இருந்தாலும், ஆனா அதுல உயிரிழக்கிறது பொதுமக்கள் சிலரும் வந்து உயிரிழப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா இந்த மாதிரி குண்டு வெடிக்கும் போது ரோட்ல வந்து வண்டிகள் போயிட்டு இருக்கு. அதன் காரணமாக யார் வேணாலும் உயிரிழப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதுனால மேலும் வந்து வேற எங்கேயும் இந்த மாதிரியான தாக்குதல்கள் நடந்துடக்கூடாது அப்படிங்கிற வேலைகள் வந்து நடந்துட்டு இருக்கு. அதே சமயத்துல விரிவான விசாரணையும் நடந்துட்டு இருக்கு பிரகாஷ்.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி கவியரசன்.